காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி ஒன்று மங்கள ஆரம்பம். தேவரும் தொழும் தெய்வம், காரிய நிறைவு கரிமுகனாலேயே. புது வருஷம் பிறக்கும்போது பஞ்சாங்கம் படிப்பது வழக்கம். அப்படி முதலில் ஒரு ஸ்லோகம் சொல்லப்படுகிறது. வாகீசாத்யாஸ் சுமனஸ் சர்வார்த்தானாம் உபக்ரமே யம் நத்வா கிருதகிருத்யாஸ்புக தம் நமாமி கஜானனம். கஜானன என்று முடித்ததால் ஸ்லோகம் பிள்ளையாரை பற்றியது என்று எல்லாருக்கும் புரிந்திருக்கும். அவரை பற்றி இங்கே என்ன சொல்லியிருக்கிறது? பிரம்மாதி தேவர்களும் கூட எந்த காரியத்தின் ஆரம்பத்திலும் எவரை நமஸ்கரித்தே எடுத்த காரியத்தை முடித்தவர்களாகிறார்களோ அந்த கஜானனரை, யானை முகரை நானும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று சொல்லியிருக்கிறது. அல்ப சக்தர்களாக உள்ள மனுஷர்கள்தான் என்று கிடையாது. நிரம்ப சக்தி படைத்த தேவர்களும் கூட பிள்ளையாரை வணங்குகிறார்கள். எப்போதாவது முக்கியமான சமயங்களில் பிள்ளையார் சதுர்த்தி மாதிரியான தினங்களில்தான் வணங்குகிறார்கள் என்றில்லை. எப்போது பார்த்தாலும் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வணங்குகிறார்கள் என்று ஸ்லோகம் தெரிவிக்கிறது. அது மட்டும் இல்லை, வணங்கியதன் பயனை பூர்ணமாக பெற்றுவிடுகிறார்கள் என்றும் தெரிவித்து விடுகிறது. அவர்கள் நமஸ்காரம் பண்ணினார்கள், இவர் அதை வெறுமனே வாங்கி கொண்டார் என்று முடிந்து போகவில்லை. அவர்கள் எந்த காரியத்தின் ஆரம்பத்தில் அவரை நமஸ்காரம் பண்ணினார்களோ அந்த காரியத்தை பலிதமாக்கி நிறைவேற்றி கொடுத்து விடுகிறார். அவர்களை எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தவர்களாக, அதாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறபடி கிருதகிருதியர்களாக ஆக்கிவிடுகிறார். தேவர்கள் கூட பிள்ளையாரை நமஸ்கரிக்கிறார்கள் என்பதற்கு ஸ்லோகத்தில் வாகீசாத்யா சுமனஸ் என்று சொல்லியிருக்கிறது. வாகீசன் முதலான தேவர்கள் என்று அர்த்தம். சுமனஸ் என்றால் தேவர். சுமனஸ் என்றால் நேர் அர்த்தம் நல்ல மனம், நல்ல மன விசேஷம். அதுதான் தேவ சக்தி. துஷ்ட மனஸ்தான் அசுர சக்தி. புஷ்பத்துக்கு சுமனஸ் என்று பெயர் உண்டு. ஒரு செடி அல்லது கொடியின் நல்ல மனம் மாதிரி இருப்பது அதன் புஷ்பம். நல்ல மனசுக்கு அடையாளம் என்ன? அதில் அன்பு ஊறிக்கொண்டிருப்பதுதான். இம்மாதிரி ஒரு செடியிலோ கொடியிலோ மாதுரியத்தின் சாரமான தேன் ஊறிக்கொண்டிருப்பது அதன் புஷ்பத்தில்தானே. அதன் பழத்தை விடவும் தித்திப்பு தேன்தான். கசப்பாக கசக்கும் காய் பழம் கொண்ட தாவர வகைகள் எத்தனையோ உண்டு. ஆனாலும் அவற்றிலும் புஷ்பத்திலே ஊறுகிற தேன் கசப்பாக இருப்பதாக எங்குமே கிடையாது. ஒரு செடி அல்லது கொடியில் பார்க்கவும் ரொம்ப அழகானது, ஸ்பர்சத்துக்கும் ரொம்ப மென்மையானது, வாசனையும் அதிகம் கொண்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதனுடைய பரம மாதுரிய சாரத்தை தருவது அதன் புஷ்பந்தான். இப்படி சொன்னதால் ஐம்புலன்களில் கண், சர்மம், மூக்கு, நாக்கு ஆகிய நான்குக்கும் ஒரு புஷ்பம் இன்பம் ஊட்டுவதாக தெரிகிறது. கண்ணுக்கு ரொம்பவும் அழகான ரூபம் பூவுக்கு இருக்கிறது.
சர்மத்துக்கு சுகமாக அதன் மிருதுத்தன்மை, மூக்குக்கு நல்ல சுகந்தம், நாக்குக்கு ருச்சியான தேன், பாக்கி இருப்பது காது. அந்த காதுக்கு இன்பமான வண்டுகளின் ரீங்காரத்தையும் ஒரு புஷ்பம் தன் தேனை கொண்டு வரவழைத்து விடுகிறது. சுமனஸ் என்றால் அழகானது என்றும் அர்த்தம். இப்படி நல்ல மனம், அழகு, தேவர்கள், புஷ்பம் ஆகிய நாலுக்கும் சுமனஸ் என்று பெயர் இருப்பதை வைத்து ஸ்லேடை செய்து பல ஸ்லோகங்கள் உண்டு. ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் பிராபல்யப்படுத்தி வரும் மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரத்தில் கூட இப்படி சுமனஸ் சுமனஸ் என்று மூன்று நாலு தரம் அடுக்கி கொண்டு போயிருக்கிறது. நல்ல மனம் கொண்ட தேவர்கள் அர்ச்சனை பண்ணுகிற அழகான புஷ்பங்களின் நிரம்பவும் மனோகரமான காந்தியுடன் கூடியவளே என்று ஸ்தோத்திரிக்கும் போது நல்ல மனம், தேவர்கள், அழகு, புஷ்பம், நிரம்பவும் மனோகரமான என்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுமனவை போட்டு அழகாக ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. தேவர்களாலும் பூஜிக்கப்படுபவர் பிள்ளையார் என்று சொல்லும் போதே நல்ல மனம் கொண்ட எவரானாலும் அவரை பூஜை பண்ணித்தான் பண்ணிவிடுகிறார்கள் என்றும் தெரிவித்து விடுகிற மாதிரி வாகீசாத்யா சுமனச என்று தேவர்களை குறிப்பாக இந்த சுமனஸ் என்ற பெயரால் சொல்லியிருக்கிறது. நல்ல மனம் உள்ளவரெல்லாம் ஒருத்தரை பூஜை பண்ணுகிறார்கள் என்றால் அப்படி பூஜிக்கப்படுபவரும் ரொம்ப நல்ல மனஸ் படைத்தவராகத்தான் இருக்க வேண்டும்.